கடல் ஆமை ஒன்று செத்து இருக்கு. அறுபத்தி நான்காவது நாளில் இருக்கிறோம். இன்னொரு கால்வாய் மாதிரி போகுது. இதை வந்துட்டு ஹாமில்டன் கெனல்னு சொல்லிவிடும். Negombo க்கு போக போகிறோம். இந்த சூரியனை பாருங்க, மறைய எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி. நல்ல கிணறுல தான் தண்ணி அள்ளி ஃப்ரெஷ்ஷாகிறோம். Negombo லகூன் இருக்கு தானே. நீ கஷியனை நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நாங்கள் சிங்கப்பூர் போன டைம் எல்லாம் மீட் பண்ணியிருப்போம். ஸோ கஷியனை நான் நானும் சேர்ந்து தான் அந்த சிங்கப்பூருக்கு போகிறதுக்கான ஃப்ளைட் டிக்கெட்டும் அங்கே போய் தங்குறதுக்கான அந்த ஹோட்டல் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே அவருமே அது வந்து பாவனைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. Colombo ஐ வந்து ஃபுல்லாக ஒரு ஃப்ரேமில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வரை உண்டு, பருப்பு உண்டு, ரச்சி, பீட்ரூட். மத்திய மீன் சந்தை தொகுதி பேலியக்குடன்னு சொல்லி அதில் பாருங்கள் அட்லஸ் கம்பெனி இருக்குது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்துட்டு இலங்கையில் இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் வந்துட்டு தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டு வரோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கி அறுபத்தி நான்காவது நாளில் இருக்கிறோம். மொத்தமாக எங்களோட பயணம் வந்துட்டு நூற்றி இருபது நாட்களை கொண்டது. ஸோ Colombo இல் கொஞ்சம் இடங்கள் வந்துட்டு நாங்கள் சுற்றி பார்த்த நாங்கள். ஸோ ரெண்டு மூணு இடங்கள் வந்துட்டு நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். நீங்கள் வந்தீங்கன்னா கட்டாயமாக போய்க்கொள்ளுங்க. ஒன்று வந்துட்டு இந்த பேர்ல் பேன்னு சொல்லி சின்னனா வாட்டர் ஸ்போர்ட்ஸ் செய்கிற மாதிரியான ஒரு இடம், இந்த லெஷர் வேர்ல்டு அந்த மாதிரி இருக்குது தானே. ஸோ அந்த மாதிரியான ஒரு தீம் பார்க் மாதிரி இருக்குமென்னு யோசிச்சுக்கொள்ளுங்களேன். தண்ணியில் விளையாடக்கூடிய கேம்ஸ் எல்லாம் கணக்கு இருக்குது. அடுத்தது ஹெலிகாப்டர் ரைட் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அதையுமே நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு ஆளுக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபா அந்த பக்கம் எடுக்கணும் சார்ஜஸ். ஸோ அது ரெண்டையும் வந்துட்டு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் Colombo இல் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் இன்றைக்கி Colombo லேருந்து பயணம் செய்து நாங்கள் இன்றைக்கி அடுத்த இடமான Negombo க்கு போக போகிறோம். ஸோ இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் என்று வச்சுக்கொள்ளுங்களேன். நாங்கள் இப்போ வந்துட்டு Colombo க்கும் Negombo க்கும் இடையிலான ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். ஸோ இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பக்கத்தில் Colombo மாநகரமாக அப்படியே ஃபுல்லாக தெரியுது. இங்கேருந்து பார்க்க கட்டிடங்கள், ஹார்பர் எல்லாமே அந்த பக்கத்தில் தெரியுது. ஸோ நான் இன்றை வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக தான் எடுக்கிறேன். நாங்கள் பயணம் வலிக்கிட்டா பிறகு அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் Colombo ஹார்பர் தெரியும், இந்தியாவில் கட்டிடங்கள் எல்லாமே தெரியும். அதில் லோட்டஸ் டவர் இருக்குது தானே, அந்த லோட்டஸ் டவருமே இந்த பக்கமாக தெரிஞ்சது. நான் காட்டுறேன். இந்தியா பயணம் என்னென்ன நடக்குது, எங்கெங்கே போகிறோம் என்ற எல்லா விஷயத்தையுமே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ எங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஆதரவு தரணும் பண்ணி நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் தர்ற ஒரு சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு இன்னும் பல நல்ல நல்ல காணொலிகளை போடுறதுக்கு ஊக்குவிப்பாக இருக்கும். சரி, இதில் இருந்து எங்களுடைய பயணத்தை இனிதே ஆரம்பிப்போம். அதே நேரத்தில் இந்த கூகுள் மேப் லிங்க் அதை சொல்ல மறந்துட்டேன். கணக்கா பேர் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இலங்கையில் நாங்கள் பயணம் செய்கிற எல்லா இடங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கூகுள் மேப்பில் மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ நீங்கள் அடுத்த முறை இலங்கை பயணம் செய்யக்குள்ள வந்துட்டு அந்த கூகுள் மேப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அந்த லிங்க் வந்துட்டு வேணுமானாக்கள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு ஹாய் ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு லிங்க் ஒன்று போட்டாலே நான் உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்புவேன். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களோட கூகுள் மேப் இருக்குது தானே, அது வந்து அப்டேட் ஆயிரும். ஸோ அதில் வந்துட்டு நான் மார்க் பண்ண எல்லா இடமுமே உங்களோட கூகுள் மேப்புக்கும் வந்துடும். நீங்கள் இலங்கையில் இப்போ மாத்தளையில் நிற்கிறீங்கன்னா மாத்தளையில் இருந்து கொண்டு பக்கத்தில் என்னென்ன இடங்கள் எல்லாம் மார்க் பண்ணியிருக்கோம் அந்தந்த இடங்களுக்கு போய்க்கொள்ளலாம். ஸோ அலைச்சல் இருக்காது. ஸோ உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இந்த தெரிகிற நம்பருக்கு வந்துட்டு ஹாய் என்று போட்டுட்டு மேப் என்று போடுங்க, நான் கட்டாயமாக உங்களுக்கு லிங்க் அனுப்பிக்கொள்கிறேன். சரி, இதுலேருந்து நாங்கள் அப்படியே வலிக்கிடுவோம்.
அதான்
ஓகே, இப்போ நாங்கள் Negombo க்கு எங்களோட பயணத்தை Colombo ல இருந்து ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூன்று வழி இருக்குது. ஆனால் பொதுவாக எல்லாரும் ரெண்டு வழி தான் பாவிப்பினோம். ஒன்று வந்து நார்மல் ரோட், இப்போ நாங்கள் நார்மல் ரோட்டால் தான் போய் கொண்டிருக்கிறோம். இன்னொரு ரோட் இருக்குது, ஏர்போர்ட்டுக்காக கட்டினவை இந்த ஹைவே வந்துட்டு. ஸோ அந்த எக்ஸ்பிரஸ் வேக்கிளாலேயும் நாங்கள் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு போகிறதுக்கு குறிப்பிட்ட அளவு சின்ன பேமெண்ட் ஒன்று பே பண்ணணும். ஸோ அதுலேயும் வந்துட்டு குறிப்பாக இந்த கழனி பாலம் கட்டினவை போகிற வழியில் அந்த கழனி பாலத்தையும் பார்த்து கொண்டு நாங்கள் போவோம். இந்த ரோட்டால் போனால் என்னென்னா இடங்கள் பார்த்து பார்த்து கொண்டு போகலாம். ஆனால் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். மேல் ரோட்டில் ஏறினோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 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 மணத்தியாலத்துக்குள்ளேயே நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளோ நேரத்தில் என்ன போகலாம்? ஒரு மணித்தியாலம்,
மேல என்ன ஒரு அரை மணி நேரம்
ஒரு அரை மணித்தியாலத்துலேயே நாங்கள் அங்கே போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னொரு ரோடு இருக்குது. நாங்கள் வந்துட்டு போன முறை இந்த ஆட்டோ பயணத்தில் வந்து நாங்கள் கடற்கரை அண்டி, அதாவது இந்த சின்ன குடா மாதிரி தானே வரும் சைட்டுக்கு கலப்பு மாதிரி. ஸோ அதுக்குள்ளாலேயும் ஒரு சின்ன ரோட் போகும். அது வந்து Negombo க்குள்ளேயே போய் ஏறும். ஸோ மொத்தமாக மூன்று ரோடு இருக்குது. ஆனால் பொதுவாக எல்லாரும் பாவிக்கிறது இந்த ரெண்டு ரோடு தான்.
பழனி பாலம்
இது வந்து பார்த்தீங்கன்னா கழனி பாலம். ஸோ
இடது பக்கத்துல போகணும் சந்தியில.
அதில் பாருங்கள் அட்லஸ் கம்பெனி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது பேலிய கொடை வருது. இந்த பேலிய கொடையில வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மீன் சந்தை இருக்குது. நாங்கள் போன முறை கிறிஸ்மஸ் டைம் வந்த டைம் எல்லாம் அதுக்குள்ளே போயிருப்போம். ஸோ அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் அந்த பேலிய கொடை மீன் சந்தையை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே போகிற வழியில் உங்களுக்குமே இந்த பேலிய கொடை மீன் சந்தை இப்போ எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு போவோம்னு சொல்லி வந்தாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு கலகலப்பாக இல்லை, விடிய காலமாக வர வேணும். இதில் போட்டிருக்கு பாருங்கள், மத்திய மீன் சந்தை தொகுதி பேலிய கொடைன்னு சொல்லி. உள்ளுக்கு வந்துட்டு பெரிய ஆரவாரமாக இருக்கும், கணக்க பேர் வருவினம். இலங்கையில் இருக்கிற எல்லா பகுதிகள்லேயும் இருந்துட்டு இங்கே வந்துட்டு மீன் வந்து கொண்டு வருவினம். ஸோ கொண்டு வந்துட்டு இங்கே திருப்ப விற்று அனுப்புவினம். ஐஸ் பட்டை ஐஸ் பட்டி போட்ட அந்த வேனுகள் எல்லாம் இருக்குது தானே, அதெல்லாம் அடிக்கடி வந்து வந்து போகும். நாங்கள் போன முறை கிறிஸ்மஸ் டைம் வந்திருந்த டைம் நாங்கள் வந்து பார்த்து நாங்கள் என்னென்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உள்ளுக்கு பேலியகொட மீன் சந்தைக்குள்ளே இருக்கிற மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துலேருந்து கொண்டு வந்த கொஞ்சம் மீன்கள் இருந்தது. யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீன்கள் வந்து விலை கூட. ஆனால் அவ்வளோ தூரம் டிரான்ஸ்போர்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் செலவெல்லாம் வச்சு Colombo க்கு வந்தால் Colombo ல என்ன கொஞ்சம் விலை கூடவா தானே இருக்கணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா Colombo ல வந்துட்டு விலை குறைவு.
அதான் ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இருந்தது. அதாவது யாழ்ப்பாணத்தில் விலை கூடின மீன்கள் எல்லாம் Colombo க்கு வந்துட்டு விலை குறைவாக இருந்தது. ஸோ அது வந்துட்டு ஆச்சரியப்பட வச்ச விஷயம். என்ன ரீசன் தெரியல. ஆனால் யாழ்ப்பாணத்தில் பயங்கர விலையாக இருந்த மீனெல்லாம் கிறிஸ்மஸ் டைமில் நாங்கள் இங்கே வந்திருந்த டைம் இங்கே விலை குறைவாக இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு மீன் சந்தை வந்துட்டு கொஞ்சம் எம்டியாக தான் இருக்குது. கொக்குகள் அதுகள் எல்லாமே இருக்குது. அதில் நிற்கிற கொக்கை பாருங்க, பெரிய சைஸ் கொக்கெல்லாம் நிற்கிது. பெரிய பெரிய டூனா மீன், எல்லா வகையான மீன்கள், கடல் உணவுகள் எல்லாமே இந்த பகுதிகளுக்கு வந்து கொள்ளும். வந்துட்டு இங்கே இருந்துட்டு விற்பினம். ஸோ இலங்கையில் இருக்கிற எல்லா பாகங்களில் இருந்தும் இங்கே வந்து மீன் கொண்டு வருவினம். இப்போ மீன் சந்தை கலைஞ்சிட்டு எல்லாருமே க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே சரி, இப்போ நாங்கள் உள்ளுக்கு வீடியோ எடுத்து கொண்டிருந்தாங்க. ஒரு அண்ணா வந்தவர் வந்துட்டு பெர்மிஷன் எடுத்து தான் எடுக்கணும்ன்ற மாதிரி சொன்னவர். ஏன்னா மீன் சந்தையெல்லாம் கலைஞ்சிட்டு பொது வழி தான் இது வந்துட்டு சந்தைன்றது பொது கட்டிடம் அதிலேயே போட்டிருக்கு. ஸோ பொது வழியில் சாதாரணமாக நம்மளாம் வீடியோ எடுத்துக்கொள்ளலாம். மீன் சந்தையும் கலைஞ்சிட்டு நாங்களுமே அப்படியே இதுலேருந்து அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். இதில் பார்க்கிங்கு வந்துட்டு கார்டு தந்திருக்கணும். வளமே வந்து டிக்கெட் தருவினும் இந்த இடத்துல கார்டு. ஸோ இதுலேயே இந்த வந்த டைம் எல்லாமே இதில் ரீட் பண்ண கொள்கிற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரியும் ஒரு சின்ன ஒரு கால்வாய் மாதிரி போகுது. இதை வந்துட்டு ஹாமில்டன் கெனல்னு சொல்லிவினோம். ஸோ இது வந்து பதினாலு கிட்ட கிலோமீட்டர், பதினாலு தசம் அஞ்சு கிலோமீட்டர் கிட்ட போகுது. பிரிட்டிஷ் வந்து அந்த நாளையில் பொருட்களை வந்து அங்கே Negombo ல இருந்துட்டு இந்த Colombo பகுதிகளுக்கு கொண்டு வரதுக்காக கட்டப்பட்ட கெனல் தான் இது. ஸோ இந்த கால்வாய் வந்து பதினாலு கிலோமீட்டருக்கு அப்படியே வருது, அப்படியே பக்கத்தால் வருது பாருங்க. இப்போவுமே அது வந்து பாவனைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
நேரா போறோம் நீ. அதனால கடற்கரை ரோட்டு ஒன்றும் இருக்குதா?
கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் கட்டியிருக்கணும்.
அடுத்த வார ரோட்டால திருப்பி கடற்கரை
ஸோ இது வந்து எங்களோட அப்படியே பதினாலு தசம் அஞ்சு கிலோமீட்டருக்கு அப்படியே எங்களோட வரும்.
வரலாம், போகலாம்.
இப்போவுமே பாருங்க இதில் கப்பல் போக்குவரத்து எல்லாம் நடக்குது. அப்படியே நாங்கள் வந்துட்டு இந்த பீச் ரோட்டால் தான் நாங்கள் அப்படியே Negombo வரைக்குமே போக போகிறோம். கணக்க விஷயம் இதில் உண்மையில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சம்மந்தமான கணக்க தகவல்கள் வருது. ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் கட்ட ஆரம்பித்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாலில் வந்துட்டு கட்டி முடிச்சிருக்கணும். அடுத்தது வந்துட்டு அந்த நாளையில் இந்த பொருட்கள் அதெல்லாம் எப்படி கொண்டு வந்துருப்பீன்னு ஒன்று யோசிச்சு பாருங்க. சின்ன சின்ன மிதவை மாதிரி ஒன்றில் போட்டுட்டு அவ்வளோ தூரம் பதினாலு தசம் அஞ்சு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட புத்தளத்துலேருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லி ஆன்லைனில் பார்த்தேன் நான். இப்போ புத்தளத்துல இருந்துட்டு இங்கே வரைக்கும் இப்படியே இருக்குது. இங்கால எல்லாம் பாருங்க, இப்போயே அப்படியே மீன் எல்லாம் உடனே உடனே பிடிச்சி இந்த இடத்த அப்படியே விற்று கொண்டிருக்கணும். அந்த ரோட்டால் போனால் தான் டிராஃபிக் ஆகும்னு சொல்லி இந்த ரோட்டில் வந்தால் இந்த ரோட்லேயுமே அப்பப்போ இடைக்கிட டிராஃபிக் ஆகுது. சின்ன ஒடுங்கலான ரோட் தான் இது.
இதை வந்து இப்போ டச் கனல்னுமே சொல்லினோம். இது வந்து பழைய இந்த கோட்டையை ஆட்சி செஞ்ச அவர் மன்னன் இருக்கிறார், விக்ரமபாகு, ஆறாம் விக்ரமபாகு. ஸோ அவருண்ட ஆறோ ஏழோ தெரியலை. ஸோ அவருண்ட காலப்பகுதியிலேயே அவர் வந்துட்டு இப்படியான சின்ன சின்ன கனலுகளை தொடுத்து வந்துட்டு போக்குவரத்துக்காக பயன்படுத்தினான்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கு. நாங்கள் அப்படியே கடற்கரை பக்கத்துக்கு வந்துட்டோம். இப்படியே இந்த வீதியால் நேராக போனால் Negombo தான். இங்கால பாருங்க கப்பல்கள் எல்லாம் நிற்கிது. இந்த இடத்துல கப்பல்கள் எல்லாம் செய்கிறவங்க. ஸோ நீர்கொழும்புல வந்துட்டு பெரிய ரோலர் போட்டுகள் அதெல்லாம் இருக்குது. இதில் பாருங்க ஒரு கப்பல் கரையில் நிற்கிது. இங்காலையுமே ஒரு கப்பல் நிற்கிது. சின்ன கப்பல்களும் இருக்குது, பெரிய அளவு கப்பல்களும் இதில் நிற்கிது. பட் இந்த நீர்கொழும்புல வந்து பார்த்தீங்கன்னா அதிகளவாக இந்த கடல் உணவுகள் வந்து வரும். இப்போ பெரிய பெரிய வேர்ல்டில் இருக்கிற பெரிய பெரிய ஃபுட் ரிவ்யூவர்ஸ் இருக்கிறானே, பெஸ்ட் எவர் ஃபுட் ரிவ்யூ, அடுத்தது மார்க் வீன்ஸ், அவை எல்லாமே இங்கே வந்துட்டு இந்த மட் கிராப், மற்ற ஒய்ஸ்டர் அதுகளெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். ஸோ எங்களுக்குமே சந்தர்ப்பம் இங்கே அது கிடைச்சா அதுகளை சாப்பிட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவில் ஃபுல்லாக மீன்பிடி வள்ளங்கள்லாம் ஆழ்கடலுக்கு போயிட்டு கனநாள நின்று தங்கி மீன் பிடிக்கிற போட்டுகள் இங்கால இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் போகிற வழியில் அந்த பீச் ரோட்லேயே இதில் ஒரு சாப்பாடு கடை இருக்குது. மத்தியான நேரம் ஆகிட்டு சின்னனா ஓலையால் வேஞ்ச ஒரு கடை தான். ஸோ உள்ளே போயிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். இங்கால லொக்கேஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. திருப்ப கடற்கரையான இடங்களை வந்து பார்க்க வலிக்கிட்டோம். நாங்கள் கனகாலத்துக்கு அப்புறம் இந்த Colombo ல நிற்க இப்படியான அழகான கடற்கரையில் பார்ப்போம். இருந்தாலுமே வந்துட்டு நகர்ப்புறத்தோடு இருக்கிறதால அந்த அழகு தெரியாது. இதை பாருங்க அழகு எப்படி இருக்குன்னு சொல்லி. சின்னனா வளைஞ்ச ஒரு சின்ன குடா மாதிரி உள்ளுக்க கல்லால் வச்சிருக்கணும். அந்த பக்கத்தால் போட் கொண்டு வர்றதுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கணும். பட் இங்கேருந்து பார்க்க அதில் ஹார்பர் தெரியுது, வடிவா தெரியுது பாருங்க. தொலைவில் தெரியுது பார்த்தீங்களா? அதான் ஹார்பர். ஹார்பர் இங்கேருந்து பார்க்கவே வடிவா தெரியுது. இதில் நாங்கள் விரைக்க பார்த்தனாங்க பெரிய பெரிய கப்பல்கள் எல்லாம் நடு கடலுக்கு நின்றது. இப்போ ஒன்றும் தென்படையில். ஆ, இங்கால ஒன்று தென்படுது. இந்தா நேராக தெரியுதுல்ல, பெரிய கப்பல் ஒன்று நிற்கிது கடற்கரை கடல் நடுக்கடலுக்கு. நான் நினைக்கிறேன் இன்டர்நேஷ்னல் சீ போர்டர் இருக்குது தானே, அதுக்குள்ளே நிற்கிது போல். அப்புறம் இங்கே கொண்டு வரீங்க. இப்போ தெரியல பாருங்க, சூப் பண்ணி இப்போ காட்டு தான் உங்களுக்கு தெரியுது. அழகாக இருக்குது. சரி, அப்படியே உள்ளே போயிட்டு நாங்கள் சாப்பிடுவோம். மத்தியான நேரம் கடந்து போகுது. இதுலேருந்து பார்க்க அப்படியே எங்களோட Colombo துறைமுகம், அதே இதில் லோட்டஸ் டவர் எல்லாமே தெரியுது. அங்கே பாருங்க லோட்டஸ் டவர்.
நல்ல வடிவாக தெரியுது. முழு Colombo நகரமுமே இங்கேருந்து பார்க்க தெரியுது. இதில் பாருங்க, சின்னனா ஒரு அழகான கடை,
Colombo ல இருக்கு சங்காண்ட
மினிஸ்ட்ரி ஆஃப் கிராப்ட பிளேட் இருக்குது.
டேமேஜ் பிளேட் வந்து விளங்கிட்டா.
கிட்டத்தட்ட ஒரு நண்டே நூறு டாலர் அப்படி கிட்ட வரும். முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கெல்லாம் ஒரு தனி நண்டு இருக்கும். அதை விட நீங்கள் இப்படியான இடங்கள் எங்கேயாவது மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிக் கொள்ளலாம். ஓகே, இப்போ சாப்பாடு ரெடி. சோறு, இங்கால வெண்டிக்காய், வரை உண்டு, பருப்பு உண்டு, ரச்சி, பீட்ரூட். ஸோ இதான் இன்றைக்கி சாப்பாடு. உள்ளுக்கு ஓலையால் வேஞ்சிருக்கணும். சின்ன ஒரு வாடி மாதிரி இருக்குது. ஸோ வாடிக்கை இருந்து நாங்கள் அப்படியே சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட முடிஞ்சது. சாப்பாடு உண்மையிலேயே நல்லா இருந்தது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு இந்த வேன் பயணத்தில் ஒரு ஆளை தெரிவு செய்து, அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளை தெரிவு செய்து சிங்கப்பூருக்கு வந்துட்டு அனுப்பலாம்னு ஜோதிச்சிருக்கிறேன். ஸோ அது வந்துட்டு தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குறாங்களுக்காக திருப்பவுமே சொல்லிக்கொள்கிறேன். இவ்வளோ காலமாக வந்துட்டு நான் ஒவ்வொருத்தட்ட பயண காணொலிகளையும் பார்த்துட்டு நானும் ஆசைப்பட்டேன். அதுக்கு பிறகு என்னால் ஒரு பத்து நாடு போகக்கூடிய மாதிரி இருந்தது. குறைஞ்ச செலவில் எப்படி பயணம் செய்யலாம்னு சொல்லி இந்தியாவில் கணக்க பேர் travel வீடியோஸ் போடினும். ஸோ அந்த வகையில் இலங்கையிலேருந்து யாருமே அப்படி போட்டதில்லை. ஸோ அந்த வகையில் நான் பயணம் செய்து அப்படி காணொலிகள் போடுறேன் நான். ஸோ உங்களால் தான் நான் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வளர்ந்து வந்திருக்கேன். ஸோ நான் வந்துட்டு இன்னொரு ஆளுக்கு வந்துட்டு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதுக்கு வந்துட்டு இது வரைக்கும் பயணம் செய்யாத, வெளிநாட்டு பயணங்கள் யாருமே செய்திருக்கக்கூடாது. அப்படியான ஒரு ஆள், இலங்கை குடியுரிமை பெற்றவராக இருக்கணும், பாஸ்போர்ட்டும் கையில் வச்சிருக்கணும். ஸோ அப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்களுமே இதில் பங்கு பெற்றி கொள்ளலாம். என்ன விஷயம் செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளோ நாளும் பயணம் செய்த நாடுகள் கணக்கே இருக்குது. அந்த நாடுகளில் ஏதாவது ஒரு வீடியோ எடுத்துகிட்டு உங்களோட சோஷியல் மீடியாவில் நீங்கள் பதிவு செய்யணும். சின்னனா ரீல்ஸோ இல்லை நீங்கள் கதைச்சு கூட போட்டுக்கொள்ளலாம். இல்லாட்டிக்கு நான் பதிவு செய்த ஏதாவது ஒரு, இப்போ மொஹஞ்சதோரோ போயிருக்கிறேன், ஆப்பிரிக்காவில் ஒரு பழங்குடியினரை சந்திச்சிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான வீடியோக்களை நீங்கள் கட் பண்ணி உங்களுடைய டிக்டாக் இல்லாட்டி ஃபேஸ்புக் இல்லை இன்ஸ்டாகிராமில் பதிவு செய்யணும். பதிவு செய்ய மூன்றே மூன்று ஹேஷ்டேக்கை மட்டும் போட்டுக்கொள்ளணும். Hashtag Kajan vlogs, hashtag van life, hashtag van life Kajan vlogsன்னு சொல்லி. ஸோ இதில் திரையில் போட்டிருப்பேன். இந்த ஹேஷ்டேக்கை பதிவு செஞ்சுட்டு அந்த வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு அந்த லிங்கை வந்து திரையில் தெரிகிற நம்பருக்கு வந்துட்டு, அதாவது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் உங்களோட பேர் லிஸ்ட்டையும் சேர்த்துக்கொள்ளுவேன். ஸோ அந்த லிஸ்ட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர்கிட்ட இப்போ வந்துட்டு அதில் ஒரு ஆளை ஏதோ ஒரு முறையில் நல்ல முறையில் தெரிவு செய்து அவைக்கு வந்து சிங்கப்பூர் போகிறதுக்கான அப் அண்ட் டவுன் டிக்கெட், அதாவது இலங்கையிலேருந்து சிங்கப்பூருக்கு போகிறது, சிங்கப்பூர்லேருந்து திருப்ப இலங்கைக்கு வர்றதுக்கான டிக்கெட்டை நான் உங்களுக்கு தருவேன். சிங்கப்பூரில் வந்துட்டு கஷியர் அண்ணா வந்துட்டு ஒரு டூர் கம்பெனி வச்சிருக்கிறார். ஸோ அந்த டூர் கம்பெனியில் உங்களை வந்து அங்கே ரிசீவ் பண்ணி அங்கே உங்களுக்கு எந்த வித செலவுமே இல்லாமல் எல்லா நாடுகளுக்குமே சுற்றி காட்டிடணும். நீங்கள் முதல் நாடே பயப்பட தேவையில்லை. ஸோ அங்கே வந்துட்டு ஒரு ஆள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன். பயப்படாமல் இதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்க. யாருக்காவது வேறு ஏதாவது டவுட் இருந்தாலுமே நம்பருக்கு கேட்டுக்கொள்ளுங்க. சரி, இதில் இருந்து நாங்கள் அப்படியே வெளிக்கிடுவோம். அப்படியே பாருங்க, அப்படியே Colombo சிட்டி ஃபுல்லாகவே அப்படியே தெரியுது.
அதில் பார்த்தீங்களா லோட்டஸ் டவர், மற்றது இங்கால ஹார்பர். அந்த இடத்துல பாருங்க லோட்டஸ் டவரோடு சேர்ந்து அந்த கட்டிடங்கள் எல்லாமே தெரியுது. Colombo வந்து ஃபுல்லாக ஒரு ஃப்ரேமில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் Negombo லகூன் இருக்குது தானே, Negombo லகூனுக்குள்ளால இங்கால சின்ன துண்டு இருக்குது தானே, இந்த ரோட்டுக்குள்ளாலாம் போய் கொண்டிருக்கிறோம். இதில் அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா தெரியும் கட்டுநாயக்கா ஏர்போர்ட் இருக்குது. ஸோ இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய சர்வதேச விமான நிலையம் இதில் தான் இருக்குது. நாங்கள் இந்த புள்ளிக்கு போகணும், அங்கே தான் Negombo டவுன் இருக்குது. இதால் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இந்த பக்கம் லகூன் இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் பார்க்குற ரோட்டுக்கு வலக்கை பக்கமாக லகூன் இருக்குது, இடக்கை பக்கமாக கடற்கரை இருக்குது. இந்த ரோட்டால் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். நல்ல அழகான இடங்கள். இந்த இடங்கள் பச்சை பசையிலன்னு இருக்குது. கடற்கரையாண்டி இருந்தாலும் மண்ணெல்லாம் தாவரங்கள் வளரக்கூடிய மண் மாதிரி இருக்குது. தென்னை மரங்கள் இருக்குது. போகிற இடங்களில் சின்ன சின்ன பீச் ரிசோர்ட், ஹோட்டல், விலாஸ் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டே போகிறோம். நல்ல அழகாக இருக்குது. இங்கால நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. ஓகே, நாங்கள் அப்படியே இங்கே Negombo க்கு அந்த கடற்கரை ரோட்டால் வந்துட்டு வந்துட்டோம். ஸோ இந்த பாலத்தை கடந்தோம்னு சொன்னால் அந்த பெருநில பகுதிக்கு போய் கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஜல கடல், கடலோட அப்படியே கலக்குது. இந்த பக்கம் கிணக்க மீன்பிடி போட்டுகள் எல்லாமே நிற்கிது. நாங்கள் இப்போ கழிஞ்சு வந்த பாலம் வந்து பிட்டிப்பனன்னு சொல்கிறாரு. ஸோ இதுக்குள்ள சின்ன சின்ன தீவுகள் மாதிரி இருக்கும். ஸோ ஒன்றும் வந்து பாலங்களால் தான் தொடுத்துருக்கு. குறிப்பாக வந்து இது Negombo லகூன் அதுக்குள்ளே வந்தது. நாங்கள் அதில் தண்ணி பார்த்துருப்போம் தானே, ஒரு சின்ன ஒரு இது வந்து கடலோட கலக்கிறது. இப்போ நாங்கள் டவுனை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் மேப்பில் சின்ன சின்ன தீவுகள் மாதிரி எல்லாமே இருக்குது.
அயன் பக்கத்துல இருக்கு.
இங்கே எக்கச்சக்கமான மீன்பிடி வள்ளங்கள் எல்லாம் நிற்கிது அப்படியே லைனுக்கு.
இதில் இப்போ நாங்கள் நிற்கிறது வந்துட்டு Negombo மீன் சந்தை அடி. இந்த அந்த பக்கத்தில் மீன் சந்தை இருக்குது. இப்போ எல்லாமே சந்தை கலைஞ்சிட்டு இங்கே கருவாடுகள் எல்லாம் போட்டிருக்கிறோம். நாளைக்கு நாங்கள் இந்த மீன் சந்தைக்கு போயிடுவோம். இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய மீன் சந்தைகளில் இந்த Negombo மீன் சந்தையுமே உண்டு. ஸோ Negombo, பேலியகொடை இப்படியான மீன் சந்தைகள், மன்னர் இப்படியெல்லாம் இருக்கிற மீன் சந்தைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய மீன் சந்தை. இந்த நீர்கொழும்பும் கொஞ்சம் பிரதானமான ஒரு மீன் சந்தைகள்லாம் உண்டு.
இருந்து பார்க்க Negombo அழகு தெரியும்.
இந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் தான் இந்த நீர்கொழும்பில் இருக்கிற அந்த பீச் அதுகள் எல்லாம் இருக்குது. முக்கியமான இந்த டூரிஸ்ட் எல்லாம் மாற ஏரியாலாம் அந்த பக்கம் தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் இதில் பாருங்க, புறாக்கள் எல்லாம் கணக்கணிக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இடைக்கலால் சந்தை ரோட்டுக்களால் அப்படி விட்டு வந்த நாங்கள். இது வந்து சி ஸ்ட்ரீட்னு போட்டிருக்கு. அடுத்து நாங்கள் மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு போகிறோம்.
அதில் வந்து கூடுதலாக அந்த சர்ச்சுகள் வந்து எக்கச்சக்க சர்ச்சுகள் இருக்கும்.
இதில் பாருங்க, சென்ட் மேரிஸ் சர்ச் நல்லா வடிவாக இருக்குது.
சென்ட் மேரிஸ்
குறிப்பாக வந்து இந்த பகுதியில் அதிகளவாக இந்த கடற்கரை அண்டி இருக்கிற இடங்கள், மற்ற இந்த இடங்கள் எல்லாம் அதிகளவாக கிறிஸ்டியன்ஸ் மக்கள் இருக்கிறதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் டவுனுக்குள்ளே வந்துட்டோம். இது மெயின் ஸ்ட்ரீட்.
இன்றைக்கு டவுனுக்கு ஆட்கள் இல்லை. என்ன கிழமையப்பா பெருசாக கிரௌண்டை காணையில் தெரியாமல் அலைகிறோம் நாம்.
இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னனா அந்த கெனல் மாதிரி போய்க்கொண்டிருக்கு. இடைக்குள்ள போட்டுகள் எல்லாம் அதுக்குள்ளே நிற்கிது.
விவசாயி Negombo சந்தையும் டவுனும் வந்து பெரிய.
நாங்கள் தங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே கஷியன் அண்ணா வந்துட்டு ஒழுங்கு செஞ்சவர். ஸோ ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அது என் சொந்தக்காரர் வீடு.
வீட்டில் எவ்வளோ?
இஞ்சால வீடுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மதில்கள் எதுவுமே இல்லை, அப்படியே திறந்த வழி தான். நல்லா வடிவாக இருக்குது இந்த இடங்களெல்லாம், பூஞ்சோலை மாதிரி இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரங்கள். இதில் பாருங்கள், ரெண்டு மூணு பேர் வீடு இருக்குது. ஆனால் இந்த எல்லை சுவர்கள் எதுவுமே போடலை, நார்மலாக தான் இருக்குது. இஞ்சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிணறு தான், வேலி எல்லாமே இல்லை. நல்ல வடிவாக இருக்குது இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சால கிணறுல தான் தண்ணி அள்ளி ஃப்ரெஷ்ஷாகிறோம்.
ஸோ இங்கே வந்துட்டு தண்ணியெல்லாம் பயங்கர குளிர்மையாக இருக்குது. என்ன போனேன் நல்ல சில்லுன்னு இருக்குது.
ம் கிணத்து தண்ணி எப்பயும் டெம்பரேச்சர் சேமாக தான் இருக்கும்.
ம் மற்றது கஷியனை நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நாங்கள் சிங்கப்பூர் போன டைம் எல்லாம் மீட் பண்ணியிருப்போம். ஸோ கஷியனை நான் நானும் சேர்ந்து தான் அந்த சிங்கப்பூருக்கு போகிறதுக்கான ஃப்ளைட் டிக்கெட்டும் அங்கே போய் தங்குறதுக்கான அந்த ஹோட்டல் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே அவர் வந்துட்டு அங்கே ஒரு டூர் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். ஸோ அந்த அண்ணா தான். மற்றது இங்கேயும் வந்துட்டு கணக்க விஷயங்கள் செய்ய போகிறோம். இங்கேயும் வந்துட்டு அந்த புஃபே மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா சாப்பாடுமே சட்டி பானையில் இருக்குது தானே. ஸோ அந்த மாதிரியான செட்டப் எல்லாம் செய்கிறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். வேறு வேறு இதுகெல்லாம் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்களுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏர்போர்ட்டில் இருந்துட்டு ரிசீவ் பண்ணி உங்களை இடங்கள் சுற்றி காட்டுறதுலேருந்து எல்லா விஷயமுமே நாங்கள் அப்படியே செய்கிறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்டேட் பண்ணுறோம். இந்த வேன் ட்ரிப் முடிஞ்சோடனே உங்களுக்கு அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் இப்போ அடுத்த இடத்துக்கு வலிக்கிறோம். இந்த இடங்களெல்லாம் பார்க்க நல்லா அழகாக இருக்குது. இந்த இடங்கள்ல மரங்கள் கணக்கு நிற்கிது, குளிர்மையாக இருக்குது. மற்ற இடங்களோட ஒப்படைக்க மதில்கள் குறைவாக தான் இருக்குது. ஒன்று ரெண்டு இடங்கள்லாம் மதில், இங்கால உள்ள வீடுகள் இருக்குமே மதில் இல்லை.
டர்க்கி வேற சால்ட் வாட்டர்.
நாங்கள் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொச்சிக்கடை இருக்குது தானே, கொச்சிக்கடைன்னு சொல்லி Colombo லேயும் இருக்குது, இங்கே நீர்கொழும்புலேயும் இருக்குது. நாங்கள் நீர்கொழும்புல இருக்கிற அந்த கொச்சிக்கடை என்ற இடத்துல நாங்கள் தங்க போகிறோம். இப்போ பின்னேற நேரம் ஆகிட்டு, அதால் இதில் பீச் வந்து நல்லா அழகாக இருக்கும். ஸோ இதில் கணக்க சுற்றுலா பயணிகளுமே வருவினம். ஸோ அந்த பீச் எப்படி இருக்குன்றதையும் அப்படியே பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இப்படியே நேராக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மொஸ்க் இருக்குது. பொருத்தோட்ட மொஸ்கண்டு போட்டிருக்கு, பிஓஆர்யூ டிஹெச்ஓடிஏன்னு சொல்லி பொருத்தோட்ட மொஸ்கன்னு சொல்லி. இங்கால பீச்சுமே வந்து மூன்று பீச் இருக்குது. ஒன்று பொருத்தோட்ட பீச்சுன்னு சொல்லி போட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா Negombo Beach. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன்ஸ் பீச்சுன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ மொத்தமாக மூன்று பீச் இருக்குது. ப்ரௌன்ஸ் பீச் நீர்கொழும்புன்னு சொல்லியுமே போட்டிருக்கு. இங்கே வந்துட்டு மூன்று மொழி பேசுகிற, அதாவது மூன்று மத மக்களுமே இங்கே இருக்கிறோம். கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம்ஸ், தமிழ், பௌத்தர்களுமே இருக்கிறோம். ஸோ நாலு மொழி மதத்தவர்களுமே இங்கே சரியாக வாழ்கிற பகுதிகள்.
இப்போ நாங்கள் பீச் பாயிண்ட் உண்டு.
இங்கால பாருங்க அந்த பீச் எப்படி இருக்குன்னு சொல்லி. சூரியன் மறையுது, நல்ல அழகாக இருக்குது.
சூரிய
இதில் அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பீச்சோடு சேர்ந்து அப்படியே ரோட்டும் போகும், நல்ல அழகாக இருக்கும். ஏதாவது ஒரு பீச்சில் நிற்போம். ஓகே, இப்போ இதில் சப்ஸ்கிரைபர் அண்ணா மாதிரி ஒரு ஆள் வந்து காய்ச்சவர், இல்லை ஒரு அண்ணா வந்து காய்ச்சிட்டு போனவர். அவர்கிட்ட ஊர் தான், அதால் கண்ட உடனே ஓடி வந்து கதைச்சவர். இந்த பீச்சை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. கிணக்க பீச் இருக்குது, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு பீச்சை காட்டுவோம். போன முறை எனக்கு ஞாபகம் இருக்குது, இந்த பீச் அடியில் இதில் போயிட்டு சாப்பாடு காட்டினாங்க. சாப்பாடு வந்து ஆயிரத்தி சொச்சத்துக்கு காட்டினாங்க. மூன்று பேர் சாப்பிட்ற அளவுக்கு பெரிய போர்ஷன் வந்தது. இங்கே மற்றது போன முறை புத்தளத்தில் ரெண்டு இடத்துலையும் விலை வந்து குறைவாக இருந்தது நாங்கள் பயணம் செய்த இடங்கள்ல. இந்த சூரியனை பாருங்க மறைய எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி, நல்ல வடிவாக இருக்குது. இங்கால சோளம் எல்லாம் அவிச்சு விட்டு கொண்டிருக்கிறோம். பீச்சை போய் பார்ப்போம். சூப்பராக இருக்குல்ல சூரியன் மறையக்க. சரியான நேரம் வந்திருக்கிறோம். இப்படியே லைனுக்கு அப்படியே பீச் தான். இந்தியாவில் அப்படியே டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாம் வரும். இந்தியாவில் ஜெட்விங் இருக்குது, அப்படியான ஹோட்டல்ஸ் எல்லாமே நல்ல நல்ல ஹோட்டல்ஸுமே வரும். இதில் பாருங்க விலை வந்து பின்னி கொண்டிருக்கணும். நல்ல அழகான ஒரு கடற்கரை. இதுக்கு அடுத்ததாக வந்து Negombo Beach இருக்குது. Negombo Beach இந்த மெயின் பீச் சூப்பராக இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் பேர் பட்டமும் ஏற்றி விளையாடி கொண்டு நிற்கணும். இங்கே பாருங்க நாலஞ்சு பட்டம் மேலே நிற்கிது. இதில் நின்றுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கடல் அலையை பார்த்து கொண்டு இருந்தாலே நல்ல அமைதியாகும், மைண்ட் எல்லாம் நல்ல ஃப்ரெஷ் ஆகும். சூப்பராக இருக்குது இந்த அலை சத்தத்துக்கு இதில் நின்று பார்க்க. இன்னும் ஒரு நாலு நாள் இல்லை அஞ்சு நாள் வந்துட்டு நாங்கள் நீர்கொழும்புல தான் நிற்போம். ஸோ நீர்கொழும்புல என்னென்ன இடங்கள் பார்க்கலாம்ன்றதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. ஏதாவது மறைஞ்சிருக்கிற விஷயங்கள் அப்படியான இடங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் சொன்னீங்கன்னா நாங்களுமே அதை வீடியோவில் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களையும் சந்திக்கிறேன்னு சொன்னால் இங்கே தான் நிற்போம். இன்ஸ்டாகிராமில் இல்லாட்டிக்கும் எங்களோட தொலைபேசி இலக்கம் வீடியோவில் போட்டிருப்போம். ஸோ தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல இடம் Negombo வந்துட்டு உண்மையிலேயே ஒரு நல்ல இடம், அழகானது. ட்ரிங்கோ மாதிரி கிட்டத்தட்ட எனக்கு இருக்கிறது. அந்த சீசனுக்கு வந்தோம்டா ஓகே. சில நேரங்களில் கொஞ்சம் வெயிலாக இருக்கும், வெயில் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். வேறு இங்கே வந்துட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் இப்படியான இடங்கள்ல ரூம் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துகிட்டு ஒரு நாள் நீர்கொழும்பை சுற்றி பார்த்துட்டு நீங்கள் அடுத்த நாள் வந்துட்டு நீர்கொழும்புல இருந்துட்டு ஃப்ளைட் ஏறி போகக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
இதில் பாருங்க, சூரியன் மறைஞ்சு கொண்டு இருக்குது. அப்படியே பார்த்துட்டு கீழே பார்த்தா இதில் கடல் ஆமை ஒன்று செத்து இருக்கு. செத்து வந்து இதில் கரை ஒதுங்கி இருக்கு. பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. இந்த ஓடெல்லாம் வந்துட்டு உடைஞ்ச நிலையில, அது நம்ம மண்டை ஓடுன்னு தனியாக தெரியுது. இதில் அப்படியே உடைஞ்ச நிலையில இருக்குது. பாவம், சிதைவடைஞ்சு மேல எல்லாம் சாப்பிட்டு இருக்கு போல. கிண நாள் ஆயிட்டேனே. ஓ இல்லையண்டா அப்படி இருக்காது. கிண நாள் ஆயிட்டு. ம் இப்போ சாயல, கொஞ்ச நாள் ஆயிட்டு. இப்படி அழகான சூரியன் மறையிறத பார்த்து கொண்டிருக்கே இப்போ இப்படியா இருக்கு பார்க்க பக்கத்துல.
கனடா கனடாக்கு விடி, கனடாக்கு விடியுது இப்போ.
கனடா விடியுமோ?
அங்க நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா எல்லாம் விடியுது.
அங்காளி சைடெல்லாம் இப்போ விடியுது, எங்களுக்கு மறையுது. சரி, ஓகே. இப்போ இதில் வந்துட்டு அடுத்ததாக போய் சமைக்க போயிடணும். அதனால் மீன் மற்றது இறால் அதெல்லாம் வாங்கி கொண்டிருக்கிறோம். ஸோ நாங்கள் வந்துட்டு போன முறை ஆட்டோ பயணத்தில் வந்துட்டு ஒரு அண்ணாண்ட வீட்டில் நின்றுருப்போம். ஸோ அந்த அண்ணாண்ட வீட்டில் தான் இன்றைக்கு நீங்கள் நிற்க போகிறோம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருக்கு. ஸோ பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். ஸோ நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அதுதான் எங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.